தஞ்சை சரக காவல்துறை துணைத் தலைவர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் nagapattinam மாவட்ட ஆயுதப்படையில் பணிபுரியும் காவல்துறையினரின் வருடாந்திர ஆய்வினை மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் ஆயுதப்படை காவல்துறையினரின் மரியாதை அணிவகுப்பு கவாத்தை ஏற்றுக்கொண்டார். பின்பு ஆயுதப்படை காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட உபகரணங்களை ஆய்வு செய்தும், காவல்துறையினர் பயன்படுத்தி வரும் வாகனங்களை தணிக்கை செய்தும், காவல் நிலையங்களில் ரோந்து பணிக்காக செயல்பட்டு வரும் 4 மற்றும் இருசக்கர வாகனங்களை ஆய்வு செய்தார். பின்னர் காவலர்களின் குறைகளை கேட்டறிந்து தக்க அறிவுரைகள் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து nagapattinam மாவட்ட காவல் அலுவலகத்தில் இயங்கி வரும் தனிப்பிரிவு, மாவட்ட குற்றப்பிரிவு, மாவட்ட குற்ற ஆவண பாதுகாப்பகம், நிர்வாக அலுவலகம், நிர்வாக தண்டனை பிரிவு, விடுப்பு பிரிவு, ஊதிய பிரிவு, பயண சலுகை பணப்பிரிவு, புகைப்பட பிரிவு மற்றும் கட்டிட பிரிவு என அனைத்து பிரிவுகளையும் ஆய்வு செய்து பதிவேடுகளை முறையாக பராமரிக்க அறிவுரைகள் வழங்கியதுடன் நாகை மாவட்ட காவல்துறையில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் அவர்கள் உடனிருந்தார்.